அந்த அடிப்படையில் தான் நெல் என்பது வெறும் ஒரு உணவுப் பொருள் அல்ல, அது ஒரு பண்பாட்டு குறியீடு. நெல் என்பதன் வேர்ச்சொல்லை நாம் தேடிச் சென்றோம் என்றால் நம்முடைய பாவாணர் அவர்கள் மிக நுட்பமாக ஒரு செய்தியை சொல்லி செல்கிறார்கள். நெல் என்பதற்கு நல் என்று ஒரு பொருள் உண்டு. நல்ல. இப்போல்லாம் நீங்கள் போய் பல ஊர்கள், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஊர்களை எல்லாம் நீங்கள் சென்று ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால், அந்த பேரை மட்டும் எடுத்து ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்று பின்புலமும் பண்பாட்டு பின்புலமும் பொருளியல் பின்புலமும் நன்றாக தெரியும். நல்லூர் என்ற ஊர்களை நீங்கள் பெரும்பாலும் சென்று கவனித்து வாருங்கள். நல்லூர் என்றால் அங்கே கட்டாயமாக நெல் விளைந்த இடமாகத்தான் இருக்கும். அங்கே நிச்சயமாக ஒரு ஒரு ஆற்றினுடைய பாதையோ அல்லது ஒரு பெரிய ஓடையினுடைய பாதையோ அல்லது ஒரு பெரிய கம்மாயோ ஏரியோ இருக்கும். நெல் விளைகின்ற ஊர்களைத்தான் நம்முடைய முன்னோர்கள் நல்லூர் என்று பெயர் வைத்தார்கள். அது கடையநல்லூராக இருக்கலாம் அல்லது மழவராய நல்லூராக இருக்கலாம், எந்த நல்லூராகவும் இருக்கலாம். நல்லூர் என்பது நெல் விளைகின்ற ஊரைத்தான் குறிக்கின்றது. ஆகவே இந்த பண்பாடு முழுவதும் நம்மோடு நம்முடைய இரத்தத்தோடு சேர்ந்து வழங்கி வருகிறது. இதற்கு முன்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த உலகம் எப்படியெல்லாம் பிளவுபட்டு கிடக்கிறது என்பதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நம்ம மரபு சார்ந்த உணவு பற்றிய விழிப்புணர்வு, நம்முடைய ம மரபை மீட்கின்ற உணர்வோடு இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் செய்தித்தாள்கள் மட்டுமல்ல, ஊடகங்களில் மட்டுமல்ல, அனைத்து செய்தி நிறுவனங்கள் மூலமாக பார்த்த மிக சோகமான ஒரு நிகழ்வு இந்த கள்ளக்குறிச்சியிலே நடந்த பெருந்துயரத்தை நாம் பார்த்தோம். அதாவது நாம் என்ன உணவு உண்ண வேண்டும் என்று இங்கு பேசிக்கொண்டிருக்கின்றோம், எவ்வாறு சிறப்பான உணவை உண்ண வேண்டும் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அங்கே உணவு உணவிற்காக மெத்தலானை உண்டு மடிகின்ற தமிழர்களையும் பார்க்கின்றோம். இதுதான் இரண்டு வேறுபட்ட உலகம் ஆக நாம் பார்க்கக்கூடிய ஒரு சோகமான செய்தியாக இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் நாம் இந்த உலகத்தினுடைய சிந்தனை போக்குகளை நாம் சற்று ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பொதுவாக மனிதர்களை மையப்படுத்திய ஒரு சிந்தனை மரபு இங்கே உலகம் முழுவதும் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆந்த்ரப்போசென்ட்ரிக் என்று அதை சொல்வார்கள். இந்த படைக்கப்பட்ட அனைத்தும் மனிதர்களுக்கே சொந்தமானது, மனிதனே ஆளப் பிறந்தவன், மனிதன் பேராற்றல் மிக்கவன், இந்த மாஸ்டர் ஆஃப் the universe அல்லது மாஸ்டர் ஆஃப் the world என்று அந்த சிந்தனை மரபு சொல்கிறது. இன்னொரு பக்கம் நம்மளை போன்ற பழங்குடி மரபு சிந்தனை என்ன சொல்கிறது என்றால், இந்த உலகம் என்பது அனைவருக்கும் சொந்தமானது, மனிதர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவர் சொல்கின்றார்.
ஆக இந்த இரண்டு போக்குகள் தான் இப்பொழுது உலகத்தை சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றது. அதில் வெற்றி பெற்றவர்களாக அந்த மனிதர்களை மையமாக வைத்தவர்கள் தான் இருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் பொருளாதாரத்தை மையமாக வைத்துதான் இப்பொழுது அனைத்து செயல்பாடுகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நெல் போட்டோம்னா எவ்வளோ விளையும், என்ன விளைச்சல் வரும், எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியலாம், அப்படி தான் நம்ம பெரும்பாலும் பேசிகிட்டே இருப்போம். இங்கே இருக்க யார்கிட்ட கேட்டாலும் சரி, நெல் போட்டாலும் சரி, அல்லது இயற்கை விவசாயம் செஞ்சாலும் சரி, இயற்கை விவசாயத்தை பற்றி நம்ம பேச போகும்பொழுது பலர் கேட்கின்ற கேள்வி, சரிங்க இந்த விவசாயம் பண்ணோம்னா என்ன வருமானம் வரும், எவ்வளோ லாபம் கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூழ்ச்சியை நாம் மறந்து விடுகிறோம். ஏன்னா விவசாயத்தில் எப்பயுமே இந்த லாபம் என்பதை பார்க்கவே முடியாது. ஏனென்றால் அதற்கு பின்னாடி வேற ஒரு செய்தி இருக்குது, அதை நம்ம மறந்துடுறோம். ஏன்னா இந்த சந்தையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த பொருளாதார மாதிரி என்பது மிகவும் சிக்கலுக்குரியதான் இருக்கும். ஏனென்றால் அதிகமான விளைச்சல் வருது அப்படின்னா சந்தையில் விலை குறைஞ்சிரும். சரி, சந்தையில் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா விளைச்சல் குறைவாக இருக்கும். ஆக சந்தை என்பது நமக்கு எப்பொழுதும் சாதகமாக இருக்கிறது. இந்த கேபிட்டலிஸ்டிக் வேர்ல்டு என்று சொல்வார்கள். இந்த முதலீட்டை மையமாக வைத்திருக்கக்கூடிய பொருளாதார மாதிரியில் நாம் சந்தையை அடிப்படையாக கொண்ட இந்த மாதிரியில் உழவர்களாகிய நாம் வெற்றி பெறவே முடியாது. ஆகவே நாம் வேறு வழியில் சிந்திக்க வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த நெல் அல்லது நெல்லிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரம், அதற்கு இருக்கக்கூடிய பண்பாடு, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த தத்துவம் என்ன என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் பெரும்பாலும் ஓரளவுக்கு பண்பட்ட பல்வேறு அமைப்புகளில் பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் என்ற முறையில் நான் ஒரு சில நுட்பமான கருத்துக்களை உங்களோடு நான் பேச ஆசைப்படுகிறேன். வழக்கமான ஒரு மேடையில், ஒரு பெரும் மேடையில் பேசிட்டு போகிறது வேற. ஆனால் நீங்களெல்லாம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய செய்திகளை உள்வாங்கி நீங்கள் கொண்டு செல்லக்கூடியவர்கள் என்ற முறையிலே நான் சில சாரமான கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். இது இயற்கைக்கும் பண்பாட்டுக்கும் நடக்கக்கூடிய இந்த போரில் அல்லது இந்த மாறுபாட்டில் நாம் வேறு ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு நாம் செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.